அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். இது அரசியல் பேசும் உண்மைகள். பொதுவாகவே விமர்சனங்களை ஏற்றுக்கொள்பவர்களே சிறந்த மனிதர்கள் அடிப்படையில் தான் நம்ம இந்த வீடியோ பதிவுகள் அடுத்தடுத்து போட்டிருக்கோம். இந்த ஒரு இமேஜை பார்த்துக்கோங்க. இந்த புகைப்படத்தில் ஆக்சுவலாக நேற்று ஒரு நியூஸ் சேனலில் கூட போட்டிருந்தாங்க. காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட கவுன்சிலரின் திமிர் பேச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அவர் சொன்னதில் திமிர் பேச்செல்லாம் இல்லை, கரெக்டான பேச்சு தான். என்ன ஜென்ரலாகவே காசு வாங்கிட்டோம், காசு வாங்கிட்டு ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டாவே நம்ம விற்றுட்டோம்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நம்ம அடிப்படை உரிமைகள் கேட்கறதுக்கே நம்மளுக்கு அதிகாரங்கள் இல்லை தான். கரெக்டுங்களா இல்லையா அவர் சொல்கிறது? சார் திமிர் பேச்செல்லாம் இல்லை, அது கரெக்டான பேச்சு தான். எப்போ நம்ம காசு வாங்கி ஓடு போட ஆரம்பித்தோமோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு ஒட்டுமொத்த ஜனநாயகம் அப்படின்னு தான் தோணுது. அதனால தான் நேற்று கூட வீடியோ பதிவில் நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம். பிரதா பிரசாந்த் கிஷோர் அவர்கள் குறிப்பாக டிஎம்கே கூட கைக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றம்பது கோடி பக்கம் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டாங்கன்ற மாதிரிலாம் நிறைய செய்திகள் வெளியே வந்தது இல்லையா? அவர் கூட என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஒட்டுமொத்தமாக ஒரு மாநிலம் செய்ய வேண்டிய செலவு, எலெக்ஷன் செலவை அங்கே தமிழ்நாட்டில் ஒரு எம்பி பண்ணுறாரு, அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட பணம் கொடுக்குறாரு, பணம் இல்லைன்னா ஒன்றுமே நடக்கிறதில்லன்ற ஒரு விஷயத்தை நேற்று கூட சொல்லியிருந்தார். இன்னொரு விஷயம் கூட பெரிய ட்ரெண்டாக இருந்தது. என்ன அப்படின்னா, அந்த வாரிசுகளை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தேஜஸ்வி யாதவ்லேருந்து ஒரு ஏழு எட்டு வா வாரிசு, அதாவது லாலு பிரசாத் யாதவோட பையன் தேஜ தேஜஸ்வி யாதவ் இருக்கிறார் இல்லையா, அவர் பேரை சொல்லி இன்னும் நான் நிறைய பேரோட வாரிசுங்கள்லாம் சொல்லி யாராவது தேருவாங்களா அந்த லிஸ்ட்டில் உதயநிதி ஸ்டாலின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. ஒருத்தர் கூட தேர மாட்டாங்க, எல்லாருமே வேஸ்ட்டு தான் அப்படின்ற ஒரு பதிவு சொன்னாங்க. அதுவுமே பெரிய வயலாக இருந்திருக்குது. என்னுடைய கேள்வி என்னென்னா, உங்கள் முதலா முதலாளினா I think முந்நூற்றம்பது கோடிக்கு ஒப்பந்தம் போட்டு நீங்கள் திமுகவுக்காக வேலை செஞ்சீங்க. அப்படி வேலை செய்யும்போது சொல்லலாமா? ஏதாவது ஒன்று சொல்லியிருக்கணும்ல. நீங்கள் எல்லாமே வேஸ்ட்டுன்ற ஒரு வார்த்தையை வந்து எப்படி சொன்னாருன்னு தெரியல. இன்க்ளூடிங் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன் நான். ஸோ இன்றைக்கி தரமான செய்திகளை வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். குறிப்பாக விஜய் அவர்களை பற்றியும் விஜய் அவர்களோட வாழ்த்து செய்திகளை பற்றியும் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவில் பெரிய அளவுக்கு பேச போகிறோம். விஜய் வந்து பிடிமா அப்படின்ற அளவுக்குள்ள வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். தமிழகவெற்றிகழகம் வாழ்த்து செய்திகளை சொல்லியிருக்காங்க. ஸோ வாழ்த்து செய்தியில் என்ன சொல்லியிருக்காருன்னு நீங்களே பாருங்கள். தமிழ்நாட்டு மக்களின் பேரன்போடு நான் முன்னெடுத்துள்ள அரசியல் பயணத்திற்கு த தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்த பெரும் மதிப்புக்குரிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், அன்புக்குரிய திரைத்துறை நண்பர்கள், பாசத்துக்குரிய தமிழக தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், ஊக்கமளிக்கும் ஊடகவியலாளர்கள், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளுடன் பணிவான வணக்கங்கள். அன்புடன் விஜய் அன்போட்டு கையெழுத்து போட்டிருக்காரு. ஸோ இந்த ஒரு பதிவு இன்று மீண்டும் மிகப்பெரிய அளவுக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. ஸோ ட்ரெண்டிங்கையும் சார்ந்து நேற்று ஒரு விஷயம் பெரிய அளவுக்கு பேசப்பட்டிருக்கு. அதாவது அதிமுகனுடைய செய்தி தொடர்பாளர் கோவை சத்யன் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நார்மலாகவே விஜய் பொறுத்த வரைக்கும் பாஜக தாங்க இயக்குது, அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பாஜக வளரணும்னு பெருசாக பிளான் பண்ணாங்க. அந்த விரக்தியில் இவரை இயக்குறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. ஏன்னா பிஜேபியோட திரைக்கதை இயக்கத்திற்கு விஜய் வந்து செயல்படுகிறார் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எம்ஜிஆர் ஜெயலலிதா தவிர வேறு யாரும் வெற்றி பெற்றதில்லை. சிவாஜியார், விஜயகாந்த், சரத்குமார், கமலஹாசன் எல்லாருமே தோல்வி அடைஞ்சிட்டாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்காங்க. ஸோ நேற்று இருந்து ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. மற்ற இன்னும் நிறைய ஒரு சில ஊடகங்கள் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக அமீர் அவர்கள் வந்து முதல் முறையாக ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது டைரக்டர் அமீர் நம்ம முதல் நாள் சொன்ன விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். நாங்கள் தமிழகம் அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் உடன்படலை, தமிழ்நாடு அப்படின்ற ஒரு வார்த்தையை தான் நாங்கள் உடன்படுறோம். ஸோ அதனால் பெயரில் எனக்கு பெரிய அதிருப்தி இருக்குது, தமிழக வெற்றி கழகம்ன்றதுல எனக்கு பெரிய அதிருப்தி இருக்குது. அதுலேயும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வெற்றி கழகம் இக்கு வரணும் அந்த இடத்துல, இக்க மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு இன்னொரு விமர்சனம் வந்து சொல்லியிருந்தாங்க. தமிழகம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு ஒரு சில வார்த்தைகள்லாம் சொன்னாங்க. பட் அது மட்டும் தான் சொல்லியிருந்தார். பட் அதையும் தாண்டி டிவிகேனுடைய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, தமிழக வெற்றி கழகத்தோட ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கிரவுண்ட் லெவலில் இறங்கி வேலை செய்யறதுக்கு யங்ஸ்டர்ஸோட படை வந்து பெரிய அளவுக்கு இருக்கிறது. இன்றைக்கும் ட்விட்டரில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது யார் அப்படின்னா விஜய் ரசிகர்கள். சும்மா ஒரு விஜய் வந்து வெளியில் வந்து இப்படி கையாட்டினா வேறு ஏதாவது விஷயங்கள் சொன்னால் கூட பெரிய ட்ரெண்டிங்காக இருக்கிறது. விஜய் ரசிகர்களுக்கும் அஜித் ரசிகர்களுக்கும் ஒரு போட்டியாகவே இருக்கும் ட்ரெண்டிங் பண்ணுறதுல. ஸோ அந்த விஷயத்தில் ட்விட்டரில் ரொம்ப ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா, எப்போ அவர் கட்சி ஆரம்பித்தாரோ அன்னையிலேருந்து பிப்ரவரி ரெண்டுலேருந்து இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டாக இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா விஜய் விஜய் அவர்களை பற்றியும் மீதி மற்ற செயல்கள் எல்லாமே. ஸோ அந்த விஷயம் இதே நம்ம மற்ற கட்சிகளோடு பார்த்தோம் அப்படின்னா ஐடி விங்குன்னு தனியாக செயல்படுவாங்க உக்காந்து. ஆனால் இது ஐடி விங்குலாம் செயல்பட தேவையில்ல, அவங்களா இறங்கி பண்ணுறாங்க. ஒன்று இப்போ இருக்கக்கூடிய ப பழைய கட்சிகள்லாம் இப்போ திமுக ஏடிஎம்கேலாம் என்னென்னா, அந்த யங்ஸ்டர்ஸ் கீழே இறங்கி வேலை செய்கிறதுக்கு எல்லாமே பணம் இல்லாமல் செய்வாங்களான்னா செய்ய மாட்டாங்க. ஆனால் இவருக்கு வந்து இந்த செய்வதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரி, அதை தாண்டி களத்தில் என்ன சந்திக்க வேணும் அப்படின்னா டிஎம்கேவை கடுமையாக அவர் எதிர்க்கணும். இல்லைன்னா அடுத்த கட்ட அரசியலில் இவர் சர்வே பண்ண முடியாது. ஏன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லா எந்த படமாக இருந்தாலும் நம்ம படம் பார்க்கும்போது என்னென்னா அப்படியே வில்லன் வந்து பயங்கரமாக கொடுமைப்படுத்துவார். எப்படா வந்து ஹீரோ வருவார்னு அப்படியே காத்துட்ருக்கோம். அப்போ வந்து டான்னு என்ட்ரி ஒரு அடி அடித்தானா ஆஹா வந்துட்டான் என் தலைவன் ஒரு என்ட்ரி வரல. அந்த மாதிரி இப்போ டிஎம்கேவை எதுக்கல இவர், பிஜேபியும் பிஜேபியை கடுமையாக எதுக்குறாருன்னா பிஜேபி சென்ட்ரலில் இருக்குது, அவங்க இங்கே தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி கிடையாதுங்க. அப்போ நீங்கள் எதுக்கலன்ற பட்சத்தில் அவங்களே நல்லா தானே பண்ணுறாங்க, அவங்களுக்கே ஓட்டு போட்டு போயிடலாமே அப்படின்ற ஒரு எண்ணம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். இப்போ டிஎம்கேவை கடுமையாக எதிர்க்கிறாங்க அப்படின்னும் போது என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும், அதுக்கப்புறம் என்ன மாதிரியான ரியாக்ஷன் வரும்ன்றதான் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஏன்னா டிஎம்கே லஞ்சமே வாங்கலைங்க, இது வரைக்கும் லஞ்சமே வாங்காத ஒரு கட்சி எதிரானா அது டிஎம்கே தான்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரும் நான் சொல்லலைங்க, நீங்களே பாருங்கள். கனிமொழி அவர்கள் வந்து எம்பி கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திமுக ஆட்சியில் வந்து ஊழல் என்பது கனவிலும் நடக்க அனுமதிக்க மாட்டோம், பெரியாரும் கலைஞரும் ஊழலுக்கு நெருப்பு போன்றவர்கள், ஊழல்வாதிகள் யாரும் திமுகவிற்கு இடமில்லை அப்படின்னு இன்னைக்கு வலைத்தளத்தில் பெரிய அளவுக்கு ட்ரெண்டாக இருந்தது இது. அதை தாண்டி விஜய்க்கு வாழ்த்துக்களும் எந்த என்ன விதத்தில் சொல்லியிருந்தாங்கன்னா, விஜய் அரசியல் வருவதற்கு எல்லா உரிமைகளும் உள்ளது, சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டியிட போவதால் திமுகவுக்கு நிச்சயம் எந்த பாதிப்பும் ஏற்படாது. ஆனால் ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கார், சாதி மதத்திற்கு பெயரால் மக்களை பிழையோ பிளவுபடுத்த பிரிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். ஸோ நார்மலாகவே இது யார், பிஜேபிக்கு எதிராக தான் செயல்படுறாரு அப்படின்ற ஒரு வார்த்தையை லைட்டாக பிட்டையும் போட்டாங்க இந்த இடத்துல. இந்த பிட்டு எதுக்காக அப்படின்னாங்கன்னா, அவங்க வந்து எங்களுக்கு எதிராக இல்லை அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்காங்க இந்த எம்பி எலெக்ஷனுக்காக. பட் எம்பி எலெக்ஷனுக்கு அப்புறம் கிரவுண்ட் ரியாலிட்டியும் தாண்டி இவங்க எந்த அளவுக்கு ஆளுங்கட்சியை விமர்சனம் பண்ணி பண்ணால் மட்டும்தான் அரசியலில் வளர முடியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், பிஜேபியோட இப்போ ரீசெண்ட் வளர்ச்சியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, இதற்கு முன்னாடி அவங்க ஏடிஎம்கேல இருந்தபோது கூட வளரல. அங்கிருந்து வெளியே வந்து எந்த அளவுக்கு திமுக விமர்சனம் பண்ணி திமுக வாயால் இவங்களை பற்றி பேச வைக்கிறாங்களோ அன்றைக்கு தான் வளர ஆரம்பித்தாங்க. அதனால தான் ஓட் ஷேரிங்க அதிகமாக இருக்குன்னு சமீப காலமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு காலத்தில் நோட்டோவுக்கு கூட வழி இல்லைன்னு சொல்லப்பட்ட கட்சி இன்றைக்கி பெரிய அளவுக்கு பேச பொருளாகிறது காரணம் என்னென்னா, அவங்க வாயால் பேச வைக்கணும், அதே தான். ஸோ நம்ம எதுக்குற ஆள் யாருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இவங்க எதிர்த்தா மட்டும்தான் இதில் முடியும். அதற்கு கிரவுண்ட் லெவலில் மக்கள் வந்து வேலை செய்யணும். நிறைய இப்போ மற்ற கட்சியெல்லாம் கூட்டத்தை சேர்த்தணும் அப்படின்னா பணம் கொடுத்து கூப்பிடுவாங்க. பட் இப்போதைக்கு இவருக்கு பணம் கொடுத்து கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் வந்துடுவாங்க. பட் கேப் கிடைக்காம கரெக்டாக அது மக்கள்கிட்ட ரீச் ஆகணும், கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா விஜய் அவர்கள் பேசினா ஒரு சில டைலாக் சொன்னாவே போதும், ஆட்டோமேட்டிக்காக மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. சரத்குமார் கூட ரொம்ப ஆதங்கப்பட்டிருந்தார் முந்தா நேற்று கூட, நான் எவ்வளோ உதவிகள் செஞ்சுருக்கேன், எவ்வளோ பண்ணியிருக்கேன், நான் செஞ்சது எதுவுமே வெளியே வரல. காரணம் என்ன, யாராவது ஒருத்தர் ஏதாவது பண்ணால் உடனே நீங்கள் வெளியிடுறீங்க, அதே சரத்குமார் பண்ணால் மட்டும் நீங்கள் வெளியிடாமல் இருக்கீங்க அப்படின்ற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அதை தாண்டி சமூக வலைதளங்களில் இன்னும் ஒரு சில விஷயங்கள் அவர் பற்றின ட்ரெண்ட், அதாவது விஜய் பற்றி நெகட்டிவாக ஒரு சில ட்ரெண்டிங்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. கீர்த்தி சுரேஷ் அவர்களை கம்பேர் பண்ணி ஒரு சில விஷயங்கள்லாம் பார்த்து அது கூட எல்லாம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இல்லை இல்லை திமுக IT wing தான் பண்ணுறாங்க, ஒரு சிலர் வந்து பிஜேபி IT wing பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் வந்து குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. பட் டி திமுகவுடைய ஐடி விங்கு அதே மாதிரி இன்னொரு விஷயம் கூட விஜய் ரசிகர்கள் பண்ணியிருந்தாங்க. முதல்வன் படத்துலேருந்து அவர் கைது பண்ணுற சீனை தூக்கி ஸ்டாலின் அவர் கூட ஃபேஸை வச்சு பண்ணியிருந்தாங்க. அந்த சவுக்கு சங்கர் ஆர்மின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ட்விட்டர் தளத்தில் கூட அதை பார்த்தேன் நான். ஆனால் ஜாதகங்கள் என்ன சொல்லுது அப்படின்ட்டு மாலை மலர் செய்திகள் என்ன சொல்ல வராங்கன்னா, அவருக்கு வந்து இப்போ வாய்ப்பு இல்லை, ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் தான் மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும், இப்போதைக்கு ஒரு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு ஒரு லைட்டாக பிட்டை போட்டு வச்சுட்டாங்க. அதே தரப்பாக மாரிதாஸ் அவர்கள், மாரிதாஸ் அப்படின்னா பிஜேபி பற்றி பெரிய அளவுக்கு பேசுவார், யூடியூபர் அவர். அவருமே என்ன சொன்னார்னா லைட்டாக அவருமே பிட்டை போட்டு வச்சிட்டார். ஏன் அவர் ஜோசப் விஜய்ன்னு பேர் ப பயன்படுத்துறதில்ல, விஜயின்னு மட்டும் தான் பயன்படுத்துகிறாருன்னா இப்போ இங்கேயே நடிக்க ஆரம்பிச்சிட்டாரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முழு பேர் இந்த இடத்துல பயன்படுத்த வேண்டியதானே அப்படின்னாங்க. முழு பேரை பயன்படுத்துறதும் பயன்படுத்தாததும் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம். பட் என்ன இங்கே காலங்காலமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு அரசியல்வாதி யாரோ ஒருத்தர் போட்டிட்டாங்கன்னா உடனடியாக அவர் ஜாதியை வச்சு பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் பண்ணுவாங்க டிவியில இருந்து மீதி எல்லாத்துலேயும். நார்மலாகவே நானே எப்படி தெரியுமா யார் யார் என்ன கம்யூனிட்டி அப்படின்னு கண்டுபிடிப்பேன்னா பேப்பரில் போடுவாங்க. இப்போ நான் இந்தந்த கம்யூனிட்டி இங்கெல்லாம் நின்றுருக்கிறாங்க, இந்த கம்யூனிட்டிக்கு ஒதுக்குறாங்க, இந்த கம்யூனிட்டி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்ற மாதிரி அந்த விவாதமும் மீதி பேசுகிறாங்களா அதை வச்சு தான் நான் தெரிஞ்சுப்பேன் நான். அதனால் அதை வச்சே தான் பேஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்லலை அப்படின்னா கூட மீடியாவில் நார்மலாகவே வெளிப்படுத்துவாங்க, அதை எதிர்பார்ப்பாங்க. இப்போ ஒரு கட்சி வந்து அது மறைமுகமாக அந்த அடிப்படையில் நிறுத்தினா கூட எந்த மீடியாவும் சொல்லாமல் இருந்தாங்கன்னா அந்த ஜாதி அடிப்படையில் இருக்கக்கூடிய எதுவுமே ரீச் ஆகாது. ஆனால் நிறைய வெளிப்படுத்துவாங்க. அந்த வெளிப்படுத்துறதை தாண்டி இவர் எக்ஸ்போஸ் பண்ணி வெளியே வரணும், ஒரு வட்டத்துக்குள்ளே அடங்கிடக்கூடாது. அது ஒன்று. ஏன் அப்படின்னா கமலஹாசன் அவர்கள் என்னதான் அடக்குனாலும் கடைசியில் அவர் வந்து ஐயர் அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்தி ஒரு எப்படி என்னென்ன முடக்க முடியுமோ அதெல்லாம் முடக்குனாங்க. அதெல்லாம் நெகட்டிவ் எல்லாம் எக்ஸ்பர்ட் வந்தாங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஹோப் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்குது. எந்தெந்த கட்சிகள் அடிபடும், எந்தெந்த கட்சிகள் அடிபடாது என்று இப்போவே பேசு பொருளாக இருக்கிறது. நிறைய பேர் வந்து எங்கள் கட்சி ஓட்டு போயிடுமா, இப்போ ஏடிஎம்கே வந்து எங்கள் கட்சியெல்லாம் பாதிப்பு இல்லைன்றாங்க, பிஜேபி வந்து எங்கள் கட்சிகளுக்கு பாதிப்பு இல்லைன்றாங்க, டிஎம்கே எல்லாம் வாய்ப்பே இல்லைன்றாங்க. ஆனால் அந்த யங்ஸ்டர்ஸ்லாம் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னு தான் பெரிய கேள்விக்குறியாகிறது. ஸோ பார்க்கலாம். பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. அவர் எந்த அளவுக்கு செய்தியாளர்களை சந்தித்து அதை கரெக்டாக மேற்கொண்டு டென்ஷன் ஆகாமல் பதிலளிக்கிறார்ன்றதான் இன்னொரு விஷயமும் கூட. விஜயகாந்த் அவர்கள் களத்தில் இறங்கும் போது கூட பெரிய அளவுக்கு பேசப்பட்ட விஷயங்கள் என்னென்னா பயங்கரமாக பேசினாங்க. அந்த சேலம் மாநாட்டிலிருந்து அவளுக்கு ஒரு தடவை வந்து பயங்கரமான கூட்டம். சேலம் மாநாட்டில் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்சம் சரியாக மக்களோட எதிர்பார்ப்பை அந்த ஸ்பீச் டெலிவரி பண்ணாதிலிருந்து பிடிச்சிட்டாங்க. கரெக்டாக செய்தியாளர்கள் அதுக்குன்னே இருப்பாங்க. எப்பயுமே ஒரு டீம் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஏ டீம் பி டீம் மாதிரி இருப்பாங்க. எந்தெந்த வகையில் டென்ஷன் ஆகுறாங்கன்னு பார்த்து அதை உசுப்பேற்றி அந்த அவர் அந்த குழப்பி அதுலேருந்து கண்டென்ட் எடுத்து நெகட்டிவாக கொண்டு வரதுக்கு எப்பவுமே தயாராக இருப்பாங்க. அதன் அடிப்படையில் இவர் எந்த வகையில் என்னென்னலாம் பேசினா ஆகுவார்னு மாதிரி முதல் பேட்டி ரெண்டாவது பேட்டியில் கண்டுபிடிச்சிருவாங்க, மூணு பேட்டியில். அதெல்லாம் தாண்டி சைக்காலஜிக்கலாக கரெக்டாக ரீச் பண்ணார் அப்படின்னாருன்னா வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பெசுறு தட்டுச்சுனாலும் எங்கேயாவது ஒரு இடத்துல யாருன்னா ஒரு கேப் பிடிச்சிருவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்களோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இப்போ கெஸ் பண்ணவே முடியாது. இப்போதைக்கு எம்பி எலெக்ஷன் போயிட்டுருக்கு. அதனால் இன்னும் கொஞ்ச நாள் இதை பற்றி பேசுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. திரும்பி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றதுனால எம்பி எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ நம்ம மற்ற ஒரு சில விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த பூனம் பாண்டியன்னு சொல்லிட்டு ஒரு நடிகை, ஹிந்தி நடிகை, அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி கர்ப்பப்பை கேன்சரால் இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்தோடனே இந்த எக்ஸ் தளத்தில் அடடடடடா ரொம்ப அப்படியே கனிவாக இவங்க நார்மலாகவே வேறு ஒரு மாதிரி நடிகை தான் இவங்க. அதையும் தாண்டி ஒரு மாதிரி நடிகைன்னா அந்த ஃபோட்டோஸ் பிக்சர்ஸ் கொடுக்கறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்கிறேன் நான். இவங்களுக்கு பெரிய ஆஹா இப்படி இறந்து போயிட்டாங்களே முப்பத்தி நாலு வயசில் இது மாதிரிலாம் பெருசாக சொன்னாங்க. திடீர்னு நேற்று பப்ளிக் மத்தியில் தோண்டி இல்லை இல்லை நான் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் பண்ணேன் அப்படின்னு சொன்னோடனே மக்கள் செம்ம காண்டாயிட்டாங்க. எந்த அளவுக்கு எந்த வாயால் புகழ்ந்தாங்களோ அதே அளவுக்கு அவங்கள வந்து திட்டி தீர்த்துருக்கிறாங்க. நம்ம நேற்று பேசிய ஒரு விஷயங்கள் இன்று கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்திருக்கு. என்ன அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து வெஸ்ட் பெங்காலில் மத்திய அரசோட நிதி எங்களுக்கு வரலன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ணாங்களா? உடனடியாக கர்நாடகாவில் இருக்கிற சீதாராமையா அவர்கள் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி போராட்டம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களா? உடனடியாக கேரளாவும் சொல்லிட்டாங்க, நாங்களும் வந்து டெல்லியில் போராட்டம் பண்ணுறேன்னு சொன்னாங்களா? இப்போ திமுக என்ன சொன்னாங்கன்னா, பிப்ரவரி எட்டாம் தேதி நாங்கள் கருப்பு சட்டை அணிந்து போராட்டம் பண்ண போகிறோன்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க, எங்களுக்கான நிதிகள் வரவில்லை என்று. ஸோ இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இது ஒருங்கிணைந்து சேர்ந்து கடைசியில் மிகப்பெரிய ஒரு போராட்டமாக கொண்டு வர பிளான் பண்ணுறாங்க, அதாவது எங்களுக்கான நிதிகளை ஒதுக்கவில்லை என்று. கேரளாவில் நேற்று ஒரு சம்பவம் பெருசாக பேசப்பட்டிருந்தது. என்ன அப்படின்னா, யூனியன் மினிஸ்டர் மீனாட்சி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பாரத் மாதா ஹி அப்படின்னோடனே மக்கள் மத்தியில் ஜே அப்படின்னணும். ஃபஸ்ட்டு இவங்க பாரத் மாதா ஹி அப்படின்னாங்க, அந்த பக்கம் வந்து ஜே கம்மியாக வந்துச்சு. என்ன நீங்கள் எங்கள் மாதாவுக்கா சொல்கிறீங்க, பாரத் மாதாவுக்கு தானே சொல்கிறீங்க, எல்லாத்துக்கும் மாத்தாங்க அது, ஏன் ஜே சொல்ல மாட்டேன்றீங்க, சொல்லுங்கள் ஜே சொல்லுங்கன்னொடனே திரும்பி கொஞ்சம் ஜே வந்தது. நீங்கள் ஏன் சொல்ல, இந்த ஸ்கூல்லலாம் கேட்பாங்கல்ல லாஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்ச், நீங்கள் ஏன் சொல்ல, எந்திரிச்சிங்க, நீங்கள் ஏன் சொல்லலைன்ற மாதிரி கேள்வி கேட்டால் மக்கள் டென்ஷன் ஆகுமா ஆகாதா? இந்த மீட்டிங்கை அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு எவ்வளோ காண்டாகும், எப்பா அம்மா கொஞ்சம் வாயை வச்சு சும்மா இருக்கிறியா, நானே கஷ்டப்பட்டு அங்கேயும் இங்கேயும் இருக்கிற ஆளை கூட்டு வந்து சேர்த்தனேன், இதில் கேள்வியெல்லாம் கேட்குறியம்மா நியாயமான அளவுக்கு அவங்க இந்த கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவங்களுக்கு நிஜமாக கொஞ்சம் காண்டாக இருப்பாங்க. நீங்கள் அவங்க சரியாக அந்த ஸ்லோகன் சொல்லாதனால கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டாருன்ற மாதிரியான பதிவுகள் வைரலாக இருந்தது. லோக்சபா தேர்தலில் மதிமுக தனக்கு வந்து ஆறு தொகுதிகள் பக்கம் வந்து நாங்கள் எங்களோட பிடிச்ச தொகுதிகள் அது இரண்டு தொகுதிகள் பக்கம் கேட்குறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. திமுக கிட்ட தொகுதி பங்கீடுல எல்லா கட்சிகளும் முன்ன இருந்ததை விட அதிகமாக தான் கேட்குறீங்க. கடைசியில் இவங்க எல்லா கட்சியும் சொல்கிறத பார்த்தா இப்போ விடுதலை சிறுத்தை வந்து ஆறு கேட்டு நாலு வாங்குறேன்றாங்க, தேமுதிக ஒரு ரெண்டு வாங்குறேன்றாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஒரு ரெண்டு, இன்னொரு கட்சி ஒரு ரெண்டு, இவங்க காங்கிரஸ் வந்து ஒரு பதினாலு ஆசைப்படுறாங்க. இந்த மாதிரி சுற்றி வளைச்சி பார்த்தா கடைசியில் காங்கிரஸ் இது திமுகவான மெயின் கட்சிக்கு பத்து சீட்டு தான் இருக்கும் போல். என்னங்க இது? இவங்க எல்லாம் ஒவ்வொரு கட்சியும் இந்த கூட்டணி கட்சிகள்லாம் கணக்கு போட்டு கால்குலேஷன் போட்டு பேச்சு. அதில் மானிமா வேறு, மானி மக்கள் நீதி மய்யம் இருக்காங்கல்ல, அவங்க வேறு ஃபஸ்ட்டு எந்த டிவியை உடைச்சாரோ அந்த டிவி கிட்டே போய் நிற்கிறார். இப்போ யாரோ கலைஞர் டிவியை தானே முத முதல்ல அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது ரிமோட் எடுத்து அடிச்சு உடைச்சாரு. கடைசியில் அந்த கட்சிக்கிட்டே போய் நின்று இப்போ கூட்டணி பேச்சு வருதுன்னு அவங்க தான் இப்போதைக்கு ஊழல் இல்லாத கட்சி எங்களுக்கு தெரியுது. சமூக நீதியை பின்பற்றக்கூடிய மிகப்பெரிய கட்சி யாருன்னா திமுக தான். அதனால் அவங்களோட கூட்டணி சேரணும். அவர் வேற ஒரு தொகுதி கேட்குறார், ஒரு தொகுதியாக ரெண்டு தொகுதியாக உனக்கு கன்ஃபார்மாக தெரியல. இந்த மாதிரி எல்லாருமே கேட்டால் அப்போ மெயின் ஆள் எத்தனை என்ன என்ன நிற்பாங்கன்னு எனக்கு புரியல. ஸோ மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பால்வளத்துறை அமைச்சர் மனோஜ் தங்கராஜ் அவர்களுக்கும் பிஜேபியோட மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கும் பெரிய ஒரு விவாத பொருளாக இருந்தது. ஸோ பால்வளத்துறை அமைச்சர் என்ன கேட்குறாருன்னா, தமிழ்நாடு சொல்கிறேன் நான், அவர் வந்து நீங்கள் வந்து விவாதத்துக்கு வாங்க, எந்த கிராமத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஹியூமன் ரிசோர்ஸை வச்சு நீங்கள் கம்பேர் பண்ணக்கூடாத மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லி ஒத்தைக்கு ஒத்த நேருக்கு நேராக விவாதங்கள் வாங்கன்னு இருக்காங்க. அதற்கு பிஜேபி சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, சரி ஓகே, என்னுடைய செய்தி தொடர்பாளரை நான் அனுப்புகிறேன், நீங்கள் அதே உங்கள் கட்சி தலைவராக இருந்தால் நான் வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னார். ஆக்சுவலாக இது எந்த ஆங்கிளில் பார்க்கலான்னா, இது வரைக்கும் யாராவது நான் வந்து பேச்சு ஒத்தைக்கு ஒத்தைக்கு நான் கூப்பிட்றேன், ஸ்டேஜில் விவாதம் நடத்த தயார் அப்படின்னு கூப்பிட்டு இது வரைக்கும் தமிழக வரலாற்றில் நடந்திருக்கான்னா நடந்திருக்காது. ஒரு டைலாக்குக்காக சொல்லுவாங்க, அதை பெருசாக எடுத்து நியூஸ் சேனல் ஒரு பிளாஷ் நியூஸாக வந்து போட்டிருந்தாங்க. அதிமுகவையும் பாரதிய ஜனதா கட்சியும் சேர்த்து வைக்கிற போகிறேன், அதுக்கான முயற்சிகள் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஜி கே வாசன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த முயற்சிகள் வெற்றி பெறுமானா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்று கூட தகவல் இருந்த வட்டாரங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதிமுக சார்பாக இனிமேல் பிஜேபியை கடுமையாக விமர்சனம் பண்ணுங்க, அதுதான் நல்ல வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்று யூகேனுடைய பாராளுமன்றத்தில் யூகே யூகேனுடைய ரூலிங் பார்ட்டி, அதாவது பாப் பிளாக்மேன் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பிபிசி ஊடகத்துக்கு ரொம்ப கடுமையாக சாடியிருக்காங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பிஜேபிக்கு ஆதரவாக நீங்கள் எப்படி இப்படிலாம் பண்ணலாம்னு கேட்குறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, பிராண பிரதிஷ்டை பண்ணாங்க இல்லையா, குழந்தை ராமருக்கான பிராண பிரதிஷ்டையை நீங்கள் நேரலை பண்ணியிருந்தீங்க. எந்த தைரியத்தில் நேரலை பண்ணுறீங்க? அது மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியாக கூட இருக்கக்கூடிய பிளேஸ். அது ரெண்டாயிரம் வருடமாக இருந்த மசூதியை இடிச்சு கட்டுறாங்க, அதுக்கு எப்படி நீங்கள் வந்து நேரலையாக நீங்கள் ஒளிபரப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிபிசி மேலே காட்டமாக சொல்லியிருந்தாங்க. ஃபைனலாக இந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஒரு சில விஷயங்கள், என்ன விஷயங்கள் அப்படின்னா, சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியோட தலைவர் சீமான் அவர்கள் வந்து நாங்கள் வந்து பிஜேபியோட பிடிஎம்னு காலங்காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ NIA சோதனை மூலிமா என்ன நிரூபணமாக இருக்குது, நாங்கள் இல்லைன்னு புரியுதா? ஸோ எங்கள் கட்சியை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்க, அது ஒருபோதும் முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நேற்று கூட ஒரு சில கேட்டிருந்தாங்க, அந்த NIA சோதனையை பற்றி ஒரு சில சோ விஷயங்கள் சொல்லுங்கன்ட்டு. ஆக்சுவலாக இந்த NIA சோதனையை பொறுத்த வரைக்கும் மொத்தம் ஆறு நிர்வாகிகள் மீது ஒவ்வொரு வீட்லேயும் போய் சர்ச் பண்ணாங்கல்ல, அது எதை பேஸ் பண்ணி நடத்தியிருக்காங்கன்னா, அவங்க ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. NIA வந்து ப்ரெஸ் ரிலீஸில் ஒரு இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஏழு மொபைல்ஸு எட்டு சிம் கார்டு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். எங்கெங்கன்னா சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், சிவகங்கா, தென்காசி இந்த எல்லா பகுதியிலையும் நாங்கள் தேடுதல் வேட்டையில் அந்த வீட்டில் தேடும்போது லேப்டாப், ஏழு மொபைல்ஸ், எட்டு சிம் கார்டு, நாலு பென்ட்ரைவு, அப்புறம் இன்கு இன்டிகிரிமினேட்டிங் அப்புறம் என்ன இன்கிரிமினேட்டிங் மெட்டீரியல் மாதிரி ஒரு டாக்குமெண்ட் கிடச்சிருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க சம்மன் அனுப்பியிருக்காங்க. சம்மனில் போயிட்டு அவங்க நேராக விசாரணை பண்ணும்போது தான் தெரியும் இது எந்த கேஸுக்கு சம்மந்தப்பட்டதுன்னா, பத்தொம்போது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் புளியம்பட்டி டிவிஷனில் ரெண்டு மொபைல், அதாவது ஓமலூர் நான் சொல்கிறேன் நான், ஓமலூரில் ரெண்டு மொபைல் செக்கிங்கில் இருக்காங்க. அப்படி மொபைல் செக்கிங்கில் இருக்கும்போது காரில் வந்து இரண்டு நபர்கள், நவீன் சக்கரவர்த்தி, சஞ்சய் பிரகாஷ், ரெண்டு பேர்த்தும் கைது பண்ணும்போது கையெறி குண்டுகள், அப்புறம் துப்பாக்கி, கத்தி மீதியெல்லாம் இருந்திருக்கு. எப்படிப்பா அவங்கக்கிட்ட கிடைச்சது அப்படின்னு விசாரணை பண்ணும்போது அவங்க யூடியூப்பை பார்த்து கற்றுக்குறாங்க. அந்த யூடியூப்பை பார்த்து எப்படிப்பா நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா, ஒரு ஆப் மாதிரி எல்லாமே இந்த வாட்ஸ்அப் இது மாதிரி குழு ஆப் மாதிரி உரையாடுறாங்கல்ல, அந்த குழு ஆப்பில் விடுதலை புலிகள், அதாவது எல்டிடி டு எல்டிடி இன்ஸ்பயர்டு, விடுதலை புலிகள் இல்லை, விடுதலை புலிகளோட இன்ஸ்பயர்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு இயக்கம் போல், அதில் இருந்து இவங்களுக்கு ஒரு லிங்க் அமிச்சு இது மாதிரி நீங்கள் தயாரிங்க. சரி, உங்களோட நோக்கம் என்ன? அந்த ரெண்டு பேர் பிடிப்பட்டாங்கல்ல, அந்த ரொம்ப சின்ன பசங்க தான்ன்றாங்க அவங்க. பிடிப்பட்டதில் அவங்க ஏற்கனவே பெரிய விவாதமாக இருந்தது, அவங்க நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்கன்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் சமூக ஊடகங்கள் பெருசாக அதை பற்றி பேசலை நம்ம. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க மணல் குவாரி நடத்துகிறவங்க, இல்லை அந்த மலையை வந்து குடஞ்சி வந்து இயற்கையை பேரழிவு நடத்துகிறவங்க, தமிழை மீட்க வேண்டும், தமிழ் மொழிகளை மீட்க வேண்டும்ன்ற அடிப்படையில் ஒயின் ஷாப் இது மாதிரி இந்த மாதிரி இடத்துல நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு திட்டம் தீட்டியிருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, இவங்க கூட வந்து அடுத்து யார் யாரெல்லாம் வந்து விவாதத்தில் கலந்துக்கிட்டாங்க என்ற அடிப்படையில் இந்த ஏழு நபர்கள் கலந்துக்கிட்டதாக சொல்லப்படுகிறது. அதனால தான் NIA வந்து இந்த ஒரு சோதனையை வந்து ஈடுபட்டுருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவங்க மேற்கொண்டு அங்கே விசாரணையில் போய் கலந்துக்கிட்டு தனது விளக்கங்களை கொடுத்தாங்கன்னா சந்தேகத்தின் அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க, முழுமையான குற்றவாளி அப்படிலாம் சொல்ல, சஸ்பெக்ட் அப்படின்ற அடிப்படையில் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், இவங்க போய் விசாரணை கலந்துக்கும் போது தான் அதை பற்றின முழுமையாக தெரியும். டெல்லியில் ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் திடீர்னு என்ன பண்ணிட்டாரு, எங்களோட எம்ஏக்கள் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறதுக்கு பிஜேபி ட்ரை பண்ணுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்ல உடனே போலீஸ் ஸ்டேஷனில் ரிஜிஸ்டர் பண்ண உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அவருக்கு ஒரு சம்மன் அனுப்புகிறாங்க. நீங்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொன்னீங்கல்ல, அதை வந்து ப்ரூஃபோடு ஏதாவது ஒன்று பண்ணுங்க, வந்து வந்து விளக்கம் கொடுத்துட்டு போவாங்கன்ற மாதிரி கேட்ட உடனே அவர் வீட்டில் போயிட்டு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு அமைச்சர் வீட்லேயும் வந்து மிகப்பெரிய ஒரு டீமே போயிட்டு நோட்டீஸ் எல்லாம் ஒட்டி ஒரு பரபரப்பான இருக்கக்கூடிய சூழ்நிலை. நேற்று இவிஎம் மிஷின் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏஏபியோட மிக முக்கிய நபர்கள் வந்து போராட்டம் பண்ணாங்க டெல்லியில். அதே ஆப்போசிட் தரப்பில் பிஜேபியை வந்து போராட்டம் பண்ணாங்க. அதுவே பெரிய கொஞ்சம் சண்டை வர மாதிரி அந்த இடத்துல இருந்தது. இதுவரை அஞ்சில் ஆறு சம்மன் அனுப்பியே வந்து, அதாவது லிகர் கேஸ், லிகர் கேஸ்னால் டெல்லி லிகர் கேஸில் போய் சரண்டர் சரண்டர் மீன்ஸ் சம்மனில் போயிட்டு இன்னும் அவர் எந்த ஒரு பதிலுமே அளிக்காமல் இருக்காங்க இடிக்கு. மேபி அவர் அரசியல் நெருங்க நெருங்க கைதாவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமாரன் அரசியல் உண்மைகள். நன்றி, வணக்கம்.